ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய விருதுநகர் பகுதிகளில் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அதிமுக தொண்டர் ஒருவரை அடிச்சிட்டாரு. அது காரணம் மாவட்ட செயலாளருக்கு தானே போடணும், நீ என்ன மாப்பா பாண்டியராஜனுக்கெல்லாம் போடுறேங்கிற மாதிரியே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அதை மறு உறுதி செய்யும் வண்ணம் அவரே வெளிப்படையா பேசுறாரு. நான் அதிமுக காரன் அப்படிதான் இருப்பேன், என்ன பெரிய மாப்பா பாண்டியராஜன் யாரு, நீ புல்லுருவி, பல கட்சி பார்த்து வந்தவன் அப்படிங்கிற விமர்சனத்தை பண்றாரு. இதுக்கு மாப்பா பாண்டியராஜனும் கண்டனம் தெரிவிச்சாரு. இந்த நிலையில நாடார் சங்கங்கள்லாம் சேர்ந்து மாப்பா பாண்டியராஜன் இப்படி கடினமா பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ராஜேந்திர பாலாஜிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ரெண்டு பேருமே admk காரங்க. இதுல இவங்க சங்கம் வந்து வெளியே இருந்து வந்து மாப்பா பாண்டியராஜன் சப்போர்ட்டா நிக்குது. ADMK முதல் இதை எப்படி பார்க்கும், இதை எப்படி பார்க்கணும், என்ன சண்டை? மாப்பாவை நம்ம ஆளுங்கிற உணர்வோட ராஜேந்திர பாலாஜியால பார்க்க முடியலையா? இல்ல ரெண்டு பேருமே விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க வேற, ஸோ இது வேற மாதிரி பாலிடிக்ஸ் நடக்குதா? அங்க மெஜாரிட்டியா இருக்க சமூகம், இவர் மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர் ராஜேந்திர பாலாஜி. இந்த இஷ்யூவா இல்ல சீனியர் ஜூனியர் பிரச்சனையா, எப்படி பாக்குறீங்க?
இதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. முதல்ல ராஜேந்திர பாலாஜி தன்னியல்பாகவே அதிமுகவுல சைக்கிள்ல போஸ்டர் வைத்துக் கொண்டு பசை காய்ச்சி வாளியில் எடுத்துக்கொண்டு போய் ஒட்டி அரசியலில் வளர்ந்தவர். நீங்க ராஜேந்திர பாலாஜியோட ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, கீழ்நிலையிலிருந்து அதிமுகவில் படிப்படியாக வந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறார். ஆனால் மாஃபா பாண்டியராஜன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் வந்து அதிமுகவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டவர். அவர் இறக்குமதி செய்யப்பட்ட விதம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சாலே அவருடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்க ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். விருதுநகர்ல அவரை வந்து நாடாளுமன்ற தேர்தல்ல களமிறக்கிறார் 2009ல விஜயகாந்த். அது விஜயகாந்த் கட்சியில அவர் இருக்கார். அதுல தோல்வி அடைந்ததுக்கு பிறகு ஒரு சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்தார். அதன் பிறகு 2011 சட்டமன்ற தேர்தல், 11 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவுல தான் போட்டியிட்டு அவர் வெற்றி பெறுறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் சட்டமன்றத்திலேயே ஒரு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு நாக்கை மடித்துக் கொண்டு கையை நீட்டி எல்லாம் பேசினார் விஜயகாந்த். அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஜெயலலிதா அம்மையாரை போய் சந்தித்து தொகுதி நலனுக்காக முதலமைச்சரை நேரில் சந்திக்கிற படையெடுப்பு அப்போது நடந்தது. நடிகர் அருண் பாண்டியன் கூட எங்க மாவட்டத்துல பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவரும் போய் பார்த்தாரு, இவர் போய் பார்த்தாரு. இப்படி ஒவ்வொருவர் பின்னால் ஒவ்வொருவராக போய் பார்த்தார்கள். அதிலிருந்துதான் அவருக்கும் அதிமுகவுக்குமான நெருக்கம் என்பது தொடர்ந்தது. இதுல ரொம்ப முக்கியமா அவர் கட்சிக்கு வந்துட்டார். கட்சிக்கு வந்தோன்னா 2016 சட்டமன்ற தேர்தல், 2016 சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர்ல அவருக்கு சீட்டு கொடுக்கல. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த காலத்திலேயே ஜெயலலிதா அம்மையார் ஆளுமையான தலைவர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட நேரத்திலேயே விருதுநகர்ல சீட்டு வாங்கியிருக்கணும்ல. விருதுநகர்ல அவர் சீட்டு வாங்கல. சீட்டு எங்க வாங்குறாருன்னா ஆவடியில போய் வாங்குறாரு. அப்பவே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ராஜேந்திர பாலாஜி வந்து மாஃபா பாண்டியராஜன் இங்க வர்றதை விரும்பல, இங்க வர வேண்டாம்னு நினைக்கிறாரு, அதனாலதான் மேல் மட்டத்துல பேசி இதை வந்து ஆவடிக்கு தள்ளி விட்டுட்டாரு, அதனால அவர் ஆவடிக்கு போயிட்டாருன்னு சொன்னாங்க.
ஆமா, சென்னை பகுதியில்.
அவர் நினைச்சது மாதிரியே ஒருவேளை விருதுநகர்ல மாஃபா பாண்டியராஜன் வெற்றி பெற்றிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ராஜேந்திர பாலாஜி அமைச்சராயிருக்க மாட்டார். ராஜேந்திர பாலாஜி அமைச்சராகாம மாஃபா பாண்டியராஜன் அமைச்சர். அப்ப ஏன் அந்த பயம் அவருக்கு இருந்ததுன்னா, இவருடைய லாபி ஓரளவுக்கு புரியும். இவர் RSS இருந்து வந்தவர் மாஃபா பாண்டியராஜன். மாஃபா பாண்டியராஜன் தேமுதிக இருந்து வந்தது வெளிப்பார்வைக்கு. ஆனா சித்தாந்த ரீதியாக அவர் RSS இருந்து வந்தவர், RSS all வார்ப்பிக்கப்பட்டவர், RSS கைகூலியாக அரசியல் களத்தில் இயங்கிக் கொண்டிருப்பவர். இது ராஜேந்திர பாலாஜிக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்று, அவருக்கு இருக்கக்கூடிய லாபி தனக்கு இல்லைன்னு ராஜேந்திர பாலாஜி நினைச்சார். அதனால எடுத்த எடுப்புலயே இந்த தொல்லையே வேணாம், இந்த ஆளை இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் தள்ளி விட்டுருவோம்னு தள்ளி விட்டுட்டார். அதே மாதிரி அவரும் அமைச்சரானார், இவரும் அமைச்சரானார், தொடர்ந்தார்கள். இப்ப என்ன நிலைமைன்னா, ராஜேந்திர பாலாஜி என்ன பெரிய மாவீரன் அந்த கட்சிக்குள்ள? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போலீஸ் தேடுதுன்னு சொன்னோன்னா ராஜேந்திர பாலாஜி தலைமறைவாயிட்டாரு. இப்ப நடந்த சம்பவங்களை சொல்றேன் நான். அவர் அமைச்சராக இருந்து அவர் அதன் பிறகு தோல்வியை தழுவியதற்கு பிறகு அவரை போலீஸ் தேடுறாங்க சார். ஒரு முன்னாள் அமைச்சரை போலீஸ் தேடுனா என்ன சார்? அரெஸ்ட் ஆயிட்டு போங்களேன், ஏன்னா தூக்கு தண்டனையா கொடுத்துருவாங்க. உங்கள் மீது புனையப்பட்டிருக்கிற வழக்கு, அந்த வழக்கு பொய் வழக்குன்னு சொல்லுங்க, தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு உண்மை இல்லைன்னு சொல்லுங்க, புனையப்பட்ட வழக்குன்னு சொல்லுங்க. எவ்வளவு அரசியல் காரணங்களுக்கு ஏன் தப்பிச்சு நீங்க ஓடுறீங்க? அந்த அளவுக்கு தான் அவருடைய தைரியம். அப்படிப்பட்ட ஒருவர் இன்னைக்கு மேலே ஏறி மிரட்டுறாருன்னா என்ன காரணம்னு கேட்டா, மாஃபா பாண்டியராஜன் கட்சிக்குள்ள ஒருவரை கூட தன்னுடைய ஆளாக வைத்துக் கொள்ளல. குறிப்பாக தன்னுடைய மாவட்டத்துல யாரையுமே தன்னுடைய ஆள்னு அவர் வச்சுக்கிட்டதே கிடையாது. இப்ப இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா மாவட்ட செயலாளருக்கு ஒரு 100 பேர் இருக்கணும்ல சார். ஒரு மாநில நிர்வாகிக்கு 50 பேர் இருக்கணும், ஒரு முன்னாள் அமைச்சருக்கு 10 பேர் இருக்கணும்ல. அந்த 10 பேர் கூட இல்லைன்றதுனாலதான் இந்த மிரட்டலை அங்க கொண்டு போய் வைக்கிறாரு ராஜேந்திர பாலாஜி. இதே ராஜேந்திர பாலாஜி கடந்த காலத்துல மகேந்திரவர்மன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார் சாத்தூர்ல. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட எதிர்ப்பு அரசியல் செய்ய முடியாம சாத்தூர் தொகுதிக்குள்ளேயே போக முடியாம இருந்தவர் தான். அவர் பிறகு டிடிவி தினகரன் போனார் அந்த சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர். அதன் பிறகு திரும்ப அதிமுகவுக்கே வந்தார். இப்பவும் அவர்கிட்ட சமரசம் பண்ணிக்கிட்டு தான் அரசியல் பயின்றாரு ராஜேந்திர பாலாஜி. இதுல 2 பிரச்சனை. ஒண்ணு, நான் இந்த கட்சியில அடிப்படையிலேயே வளர்ந்தவன், என்னை விட நீ பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிற அந்த மனநிலை. இன்னொன்னு, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, உனக்கு கீழ்நிலையில யாருமே கிடையாது, நான் இங்க கட்சியை கட்டுக்கோப்பா நடத்திக்கிட்டு இருக்கேன், நான் தான் இங்க குறுநில மன்னர். அவர் சொல்றது அதான், அவர் வெளிப்படையாவே சொல்றாரு, நான் ஒரு குறுநில மன்னர் அப்படின்றாரு. நான் ஒரு குறுநில மன்னரா இருந்து இங்க கட்சி நடத்துறேன், நீ என்ன இங்க வந்து பொன்னாடை வாங்க போறேன்ற இந்த ஈகோ கிளாஸ் தான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்பதை நான் புரிந்து கொள்றேன். ஆனா இன்னைக்கு வந்து நாடார் சங்கத்தினுடைய ஒரு அறிக்கை வந்திருக்குல்ல, அது மிக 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 மோசமான ஒரு அறிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். ஏன்னா admk பிரச்சனை, அதிமுகவுல 2 முன்னாள் அமைச்சர்களுக்கு இடையில பிரச்சனை. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்தா இந்த பிரச்சனையை இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி செய்திருப்பாரா?
ராஜேந்திர பாலாஜி இந்த பிரச்சனையை செய்ததற்கு பிறகு மாஃபா பாண்டியராஜன் எந்திரிச்சு எதிர்ப்பை பதிவு செஞ்சிருப்பாரா? அப்ப இதெல்லாம் நடந்து 24 மணி நேரம் ஆச்சு. 24 மணி நேரத்துல ரெண்டு பேரையும் சமரசமா உட்கார வச்சு பேசியிருக்கணுமா இல்லையா? ரெண்டு பேரையும் உட்கார வச்சு என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஒண்ணும் இல்ல சார். பஹ்ரைனுக்கு ஒரு பயணத்துக்காக போயிருந்தாரு சார் அண்ணன் திருச்சி சிவா. நான் அண்ணன் திருச்சி சிவாவோடு தான் அன்றைக்கு இருந்தேன். திருச்சி சிவாவினுடைய வீட்டை கே.என். நேருவினுடைய ஆதரவாளர்கள் அடித்து நொறுக்கிட்டாங்க. அது அந்த கட்சிக்குள்ள இருந்த உட்கட்சி பிரச்சனை, ரெண்டு பேருக்குள்ள இருந்த பிரச்சனை.
ஆமா, அன்னைய சம்பவம். ஆமா,
உடனே வந்தார் அண்ணன் திருச்சி சிவா. கே.என். நேருவை நேரடியாவே வீட்டுக்கு அனுப்பிச்சார் கட்சி தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின். அனுப்பிச்சு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்க அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம், ஒரு சின்ன சலசலப்பு ஆயிப்போச்சு, அதனால யாரும் வருத்தம் இல்லை, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கோம், முதலமைச்சர் என்ன போய் நேர்ல பார்க்க சொல்லி அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி முடிச்சாங்க. ஒரு சுமூகமான சூழலை உண்டாக்குனாரா? நடந்து முடிஞ்சுதா? அது மாதிரி ஏன் நீங்க ஒரு சுமூகமான சூழலை நீங்க உண்டாக்க முடியலன்னா ராஜேந்திர பாலாஜி எதிர்த்து கேள்வி கேட்கிற துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நாடார் சங்கம் ஒரு அறிக்கை
ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி கேட்டா எதிர்த்து பேசிடுவாரு இவரு, சும்மா இருப்பா நீ அப்படின்றாரு.
நிச்சயமா எடுத்து ராஜேந்திர பாலாஜி மட்டும் இல்ல சார், அந்த கட்சியில இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளரும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமியால எதுவுமே செய்ய முடியாது. அப்படித்தான் அவர் அந்த கட்சியில இருக்கார். ஒண்ணும் வேணாம் சார். EVKS Elangovan அவர்களினுடைய தாயார் சம்பத் அவர்களுடைய மனைவி சுலோச்சனா சம்பத் அந்த கட்சியில அமைப்பு செயலாளராக இருந்தாங்க சார். அப்ப அந்த கட்சியில எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போஸ்டிங்கா இருந்துச்சு அமைப்பு செயலாளர் பொறுப்பு. இன்னைக்கு நான் அமைப்பு செயலாளர் பட்டியலை போட்டா 72 பேர் இருக்காங்க சார் தமிழ்நாடு முழுக்க அமைப்பு செயலாளர். அதிமுகவுல அமைப்பு செயலாளர்னா இன்னைக்கு ஒரு மரியாதையே இல்லாம போச்சு. வட்ட செயலாளருக்கு கூட மரியாதை இருக்கு. எங்க மாவட்டத்துல 2 அமைப்பு செயலாளர் இருக்காரு. எங்க மாவட்டத்துல அப்படி இருக்காரா? மாநில நிர்வாகி எல்லாரும் அமைப்பு செயலாளர். நான் சொல்றாலாம் அமைப்பு செயலாளர். RV Udhayakumar அமைப்பு செயலாளர், செல்லூர் ராஜு அமைப்பு செயலாளர். அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வளர்மதி அமைப்பு செயலாளர், கோகுல இந்திரா அமைப்பு. எத்தனை அமைப்பு செயலாளர் சார் ஒரு கட்சிக்கு போடுவீங்க? ஏன் இப்படி ஒரு சூழல் இந்த கட்சிக்கு வந்துச்சுன்னா, தன்னை யாரும் எதிர்க்க கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அவர்களுக்கெல்லாம் அமைப்பு செயலாளர் போட்டு அவர்களுக்கெல்லாம் ஒரு வானளாவிய அதிகாரத்தை அவரவர்கள் எல்லைக்கு உட்பட்டு செய்துக்கிறது மாதிரியான ஒரு ஏற்பாடை பண்ணிட்டாரு. இப்ப அவரவர்கள் அவர்களுடைய பவருக்கு அவர்களுடைய செல்வாக்கு கேட்கிறாங்க. ஏன்னா அமைப்பு செயலாளர் பொறுப்பு எத்தகைய பொறுப்புன்னு சொன்னாதான் அமைப்பு செயலாளர் பொறுப்புக்கான மரியாதை என்னன்றது தெரியும். பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிடணும்னு வச்சுக்கோங்க, அவர் கொண்டு போய் நாமினேஷன் யார்கிட்ட கொடுக்கணும்னு அமைப்பு செயலாளர்கிட்ட தான் கொடுக்கணும். அமைப்பு செயலாளர் தான் அந்த நாமினேஷனை வாங்கி அதை அப்ரூவ் பண்றதா ரிஜெக்ட் பண்றதான்ற முடிவுக்கு வருவார் அமைப்பு செயலாளர். அப்பனா எவ்வளவு பெரிய முக்கியமான பொறுப்பு பார்த்துக்கோங்க அந்த பொறுப்பு. அந்த பொறுப்பு தமிழ்நாடு முழுக்க ஒருவர் 2 பேர் இருந்த காலம் போய் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க 72 பேர் அந்த கட்சிக்கு அமைப்பு செயலாளரா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த கட்சியை வழிநடத்த முடியாம தடுமாறுறாரு எடப்பாடி பழனிசாமின்னு தானே நாம புரிஞ்சுக்கணும். அப்போ அமைப்பு செயலாளர்களுக்கு உண்டான மரியாதையே இல்லை என்கிற அளவுக்கு அமைப்பு செயலாளர்களை வாரி வழங்கிட்டாருன்னா இவர் வந்து சமாளிக்க முடியாமல் எல்லாருக்கும் ஒரு அமைப்பு செயலாளர் பொறுப்பை போட்டாருன்னு தானே புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த நிலையில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ராஜேந்திர பாலாஜியை எப்படி கட்டுப்படுத்துவாரு?
ராஜேந்திர பாலாஜியை கட்டுப்படுத்த முடியாது. ராஜேந்திர பாலாஜி அவரால் கட்டுப்படுத்த முடியாதுங்கிறத தெரிஞ்சதுனாலதான் ராஜேந்திர பாலாஜி இப்படி பேசினார். அதனாலதான் நான் சொன்னேன், ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்தால் ராஜேந்திர பாலாஜி இப்படி பேசி இருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் கட்சி எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கும், தலைமை என்ன மாதிரியான விமர்சனத்தை நம்ம மீது வைக்கும், தலைமை எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை நம்ம மீது ஏவும்ன்றது அவருக்கு நல்லா தெரியும். அதை நான் அடக்குமுறைன்னு கூட சொல்ல மாட்டேன். கட்சி கட்டுப்பாடு என்ன செய்யுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆனா இப்ப எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எல்லோரும் தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்கிற நிலையிலிருந்து இந்த கட்சியில பயணிக்கிறார்கள் என்கிற காரணத்தால் ராஜேந்திர பாலாஜி இதை பேசி இருக்கிறார். ஆனா ஒரு நாடார் சங்கம் இதுல பூந்து இதுல ஒரு கருத்து சொல்றாங்க பாருங்க. இங்கதான் இந்த இந்துத்துவ சக்திகளினுடைய பின்புலம் என்ன என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். கட்சி பிரச்சனையை கட்சி பிரச்சனையா விட்டுறணும்ல சார். அதிமுக மேடையில நடந்த பிரச்சனை சார். நாடார் சங்கத்துக்கு அங்க என்ன சார் வேலை? அங்க நடந்தது என்ன? நாடார் சமூகத்துக்கும் இன்னொரு சமூகத்துக்குமான பிரச்சனையா? அது என்ன நாடார் சமூகம் ஒரு சார்ந்த பிரச்சனையாக இதை கொண்டு வருவதற்கு நீங்க முனைறீங்க? அப்ப ராஜேந்திர பாலாஜி சத்தியமா என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு ராஜேந்திர பாலாஜி சமூகத்தை சார்ந்தவர்கள் 4 பேர் ஒரு அறிக்கை கொடுப்பான். இது ஒரு சாதிய ரீதியிலான மோதலாக தொடராதா? இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருந்தது? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரிடம் இருந்தது. ஆனால் அவர் செய்தாரான்னா, அவர் முதுகெலும்பில்லாத தலைவராக அந்த கட்சியில் இருக்கிற காரணத்தால் அதையெல்லாம் செய்ய தவறி இருக்கிறார். எனவே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடி இதன் மூலமாக வந்து விட்டதாகத்தான் நான் உணர்கிறேன்.
ஏன்னா இப்ப ராஜேந்திர பாலாஜி அவருடைய சமூகம் சார்ந்து எதுவுமே பேசல. மாஃபா பாண்டியராஜன் யாரு, என் கட்சியில நீ யாரு அப்படிங்கிற மாதிரியான டோன்ல தான் அவர் கேட்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே அவருக்கு வந்து விருதுநகர் பாலிடிக்ஸ்குள்ள மாப்பா வரக்கூடாதுங்கிறதுல ராஜேந்திர பாலாஜி இருந்திருக்கிறாரு. ஸோ இது உடனே ஒரு சாதி சங்க பிரச்சனையாக்கி ஒரு சாதிக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு தவறான ஒரு அரசியலா பாக்குறீங்க.
நிச்சயமா அதுல என்னன்னா, குறிப்பிடப்பட்டிருக்கிற வரிகள்லாம் இருக்குல்ல, அதை வந்து நேரடியா நாங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாஃபா பாண்டியராஜனுடைய வேர்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க? நாங்க நாடார்கள் உலகம் முழுக்க இருக்கோம், நாங்க நினைச்சா எது வேணுமோ செய்யலாம். சார், இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை? முதல்ல நாடார்களினுடைய பிரச்சனையா இந்த பிரச்சனையை பார்க்கணுமா, கட்சியினுடைய பிரச்சனையா இந்த பிரச்சனையை பார்க்கணுமா? நீங்க தேர்தல்ல வாக்களிக்கிறது கூட நாடார் சமூகத்துல ஒருத்தர் நிக்கிறார், அவர் ஆதரிக்கணும்னு முடிவெடுத்தீங்கன்னா அது வேறு, அது உங்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைன்னு கூட நகர்ந்து போயிடலாம். சாதி பார்த்து வாக்களிக்கிறதே ஒரு சமூக கேடுதான். இருந்தாலும் சரி தொலைஞ்சிட்டு போட்டோம், அவங்களுக்கான அங்கீகாரமா அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைச்சுக்கலாம். ஆனா ஒரு கட்சி பிரச்சனைக்குள்ள கட்சி சார்ந்து ஒரு சலசலப்பு உருவாகி இருக்கிற நேரத்துல பாண்டியராஜனுடைய வேர்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்குதுன்னு சொன்னா, இப்ப மற்றவர்களுடைய வேர்கள் என்ன உலகம் முழுவதும் பரவி கிடக்காம கிராமங்கள் தோறும் பரவி கிடக்கா? ஒரு குண்டு சட்டிக்குள்ளேயே முடங்கிடுச்சா? இந்த கேள்வி இருக்கும்ல. இது எந்த மாதிரியான சூழலை உருவாக்கும்னா, இது சமூக பிரச்சனையாக மாறுவதற்கான சூழலை உருவாக்குது. இப்ப மாஃபா பாண்டியராஜன் நியாயமா என்ன செய்யணும்? அவர் செய்ய மாட்டார். ஆனா நியாயமா என்ன செய்யணும்?
ஏந்து என்னுடைய கட்சி சார்ந்த பிரச்சனை, நாங்க எங்க கட்சிக்குள்ள பேசி முடிவெடுத்துக்குவோம். ராஜேந்திர பாலாஜியும் என்னுடைய கட்சிக்காரர் தான், நானும் அதிமுகல தான் இருக்கேன், இதுல சாதி சங்கங்கள் தலையிடக்கூடாதுன்னு பொறுப்புணர்ந்து ஒரு அறிக்கையை கொடுக்கணுமா இல்லையா?
ம்.
நிச்சயமாக அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் இந்த நாடார் சங்கத்தை தூண்டிவிட்டவரே மாஃபா பாண்டியராஜனாகத்தான் இருப்பார்.
<laughs>
என்ன இந்த மாதிரி ஒரு நெருக்கடிக்கு ஆளாயிட்டாரு, நீங்க இந்த மாதிரி ஏதாவது குரல் கொடுத்தா தான் நம்ம சமூக மக்களே எனக்காக பேசலைன்னா யார் எனக்காக பேசுவான்னு இவர் எங்கேயோ போய் அழுதுருக்கார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு ஒரு நாடார் சங்கம் அந்த அறிக்கையை கொடுத்தது. ஏன்னா நாடார்களுக்கு இடஒதுக்கீட்டுல பிரச்சனை வந்துச்சு, நாடார்களுக்கு உயர்கல்வி பெறுவதில் பிரச்சனை வந்துச்சு. அப்பெல்லாம் நாடார் சங்கம் கொந்தளிக்கல, அப்பெல்லாம் நாடார் சங்கம் கேள்வி எழுப்பல. ஆனா இன்னைக்கு வந்து மாஃபா பாண்டியராஜனை பார்த்து ராஜேந்திர பாலாஜி கட்சி ரீதியா கேட்கிறாரு, ஓ கட்சியில நான் பெரிய ஆளு, என்னை விட இங்க யாரு பெரிய ஆளு, அவனுக்கு எதுக்கு பொன்னாட புத்திர? இது ஒரு சாதாரண பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு நாடார் சங்கம் வரும்னு சொன்னா அப்ப நாடார் சங்கம் கடந்த காலத்துல எந்த பிரச்சனைக்கு வந்திருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல, எந்த பிரச்சனைக்காவது நீங்க களத்துக்கு வந்திருக்கீங்கிற கேள்வி இருக்குல்ல. தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையினுடைய விவகாரம் சார், ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து வருகிற நச்சுக்காற்றை சுவாசிக்கிறதுல பெரும்பகுதியான மக்கள் நாடார் மக்கள் தானே. தூத்துக்குடி சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய மக்கள், திருவைகுண்டத்துல இருக்கிறவங்க யாரு?
ம், ம். ஆமா, ஆமா.
அப்ப நாடார் சங்கம் நீங்க வந்தீங்களா? எங்க மக்கள் எல்லாம் மூச்சு திணறி செத்து போயிடுவாங்கன்னு சொல்றதுக்கு நீங்க வந்தீங்களா? நியாயமா வந்திருக்க வேணாமா? அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க? அப்ப நீங்க யாருடைய ஆளாக இருந்தீங்க? எனவே சாதி சங்கங்களை தூண்டி விடுகிற அரசியல் இருக்குல்ல, அது ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு உகந்த அரசியல் அல்ல. அந்த அரசியலை செய்வதற்கு மாஃபா பாண்டியராஜன் போன்றவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
கண்டிப்பா. இந்த ஒரு விருதுநகர் மாவட்ட சண்டைக்கு பின்னால் உள்ள அரசியல் எல்லாவற்றுக்கும் அதிமுக தலைமையினுடைய பலகீனம் தான் காரணம் போன்ற பல்வேறு விஷயங்கள், தடி எடுத்தவன் தான் தண்டல்காரன்கிற மாதிரியான ஒரு மனநிலை போயிருச்சு. இதை எப்படி புரிஞ்சுக்கணும், பவர் பாலிடிக்ஸ்ல இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இதை கேஸ்டோட இணைச்சு ப்ரொவோக் பண்ணி ஒரு அரசியல் இது எவ்வளவு பெரிய சமூக சீர்கேடை உருவாக்கும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவா அந்த ADMKனுடைய ஹிஸ்டரி அறிந்தவராகவும், பொதுவா தமிழ்நாட்டினுடைய இது மாதிரியான பவர் பாலிடிக்ஸினுடைய நுட்பம் அறிந்தவராகவும் ரொம்ப விரிவா நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சு. மிக்க நன்றி.
நன்றி.